ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علی ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیاد عمالنا من یکده اللہ فلا مضل لہا ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله عما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا واتقوا قلوبهم لذكر الله وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم ورد بما قسم الله لك تكن الناس صدق نبی اللہ صلی اللہ علیہ وسلم اللہم باللہ اللہ, اللہ بن انبوم میلان کرنیوں நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் நம் அவர்களின் அன்பையும் பெறுவதற்கு அல்லா நம் எல்லோருக்கும் செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவும் உயிர் உள்ள வகையிலும் உடல் சொகத்தை நசிபார்க்கி தருவானாகும் மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாரம் எல்லோருக்கும் கொடுத்தார்கள் புரிவானாகும் வாகனம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தவர்கள் புரிவானாக அவருடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தவர்கள் விரிவான அல்லாவின் பேரருள் இங்கே சங்கை மீட்க மரியாதைக்குரிய ஆதரித்து பெருந்தகை அவர்களுடைய அனுமதியோடு நிர்வாகத்தின் திருப்தியோடு உங்களுக்கு முன்னால் பேசுகிற ஒரு வாய்ப்பினை அல்லா இருக்கிறார் சங்கை மிக்கவர்களே எல்லாம் வந்த அல்லா நமக்கு வழங்கிய வாழ்க்கை ரொம்ப அழகானது இனிமையானது வாழ்க்கையை இனிமையாக ஆக்குங்கள் என்கிறார்கள் எப்போதுமே இன்பமாகவே வாழுங்கள் என்கிறார்கள் இன்முகம் இருக்கட்டும் என்கிறார்கள் அல்லா எல்லாருக்கும் நோக்கி செய்வார்கள் வாழ்க்கை அழகானல் அழகாக்குங்கள் இனிமையான இனிமையாக்குங்கள் இன்முகம் இருக்கட்டும் இன்முகத்தோடு வாழுங்கள் என் வீட்டிலும் நான் ஒரு ஆசானாக இருக்கிற போது இன்னொரு ஸ்டூடெண்டோடு என் பிள்ளைகளோடு இன்முகம் காட்டுவதை மாத்திரம் நீங்கள் தவற வேண்டு விடாதீர்கள் இதயங்களில் இடம் பிடிப்பீர்கள் அல்லாஹ் எல்லாருக்கும் தோகை செய்வானா இன்னொரு என் பெருமாள் செல்லத்தாக அழைகுவ செல்லவே சின்னாதிரி வறந்த குணமுடையவர்கள் வந்த போது மகிழ்ச்சியை காட்டியவர்கள் வந்த போது எதிர்த்தவர்கள் வந்த போது விரோத சக்திகளை வெளியே காட்ட வந்த போது பெருமானின் இன்னகமும் சிதித்த முகமும் ஒருபொழுதும் காணாகவில்லை என்று எழுதுவார்கள் அத்தனை பேர் முன்னாலும் அந்த இம்முகம் சிதித்த முகம் நாம் அதற்கான இல்லை உள்ளங்கள் அமைதியானால் எல்லாம் கிடைக்கும் என்கிறார்கள் அண்ணா எல்லாரும் தோபி செய்வானால் ரொம்ப சுருக்கமான நேரம் ஒவ்வொரு சக்களும் உங்கள் இதயத்தில் பெரிய மாற்றங்களை தர வேண்டும் வாழ்க்கை என்பது ஒரு பெரிய திருப்பம் என்றே கொடுத்திருக்கிறான் ரசிக்கிறான் நல்ல நாடு நான் ரசிக்கிறான் நான் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த வாழ்க்கை அதை நீ எப்படி வாழ்கிறாய் என்றும் அவன் கண்காணிக்கிறான் இது கொஞ்சம் ஹாடா வாழ்ந்துட்டு போறதெல்லாம் பெரிய மேற்கொள் இல்லை கொஞ்சம் ஹாடா வாழ்ந்து கொஞ்சம் கஷ்டமா வாழ்ந்து நாலு பேருக்கு சிரமத்தை வீட்டில் கூட நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து விட்டு வாழ்ந்துவிட்டு மலைஞ்சி போகிவிட்டார்கள் உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து என் பேரன் என்னை குறித்து பேச வேண்டும் என் நாலாவது ஐந்தாவது தலைமுறையில் பேச வேண்டும் எங்க அத்தாவுடைய ரொம்ப சீதேவியான மனிதர் இருந்தார் என்று பேச வேண்டும் அதுதான் வாழ்க்கை அந்த வாழ்க்கை நான் வாழ்கிற இடத்தில் வல்லல் நபிகள் நம்மை கொண்டு நிறுத்துகிறார்கள் அல்ல அந்த வாழ்க்கையை வாழ செய்வார்கள் நிம்மதி பெறுங்கள் என்கிறார்கள் காணாக்கூடாத ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க நாங்கள் செல்ல செல்லம் ரெண்டு விஷயத்தை எப்போதுமே காணாக்கி விடாதீர்கள் என்கிறார்கள் ஏந்தல் நபிகள் அதில் முதல் விஷயம் மன அமைதியை காண நிம்மதி மட்டும் இழக்கும் இடத்தில் நின்று விடாதீர்கள் நிம்மதி இழந்தால் டோட்டல் வாழ்க்கையினுடைய உயர்நிலைகளை விட்டும் நாம் வெளியே வந்துடுவோம் வணக்கத்திலும் இறை நெருக்கத்தை விட்டு தூரமாயிடும் வாழ்க்கையில் உயர்நிலை பெற வேண்டும் வணக்கத்திலும் நிம்மதி கெடும் போது ஏற்படும் என்றார் மனசுல நிம்மதிங்கிறதுக்கு இவ்வளவு பெரிய ஆளுமை இருக்கிறது என் வாழ்க்கை எதிர்காலத்தை தீர்மானிக்கிற சக்தியை நிம்மதிக்கு இருக்கிறது இறைவனின் அன்பையும் நெருக்கத்தையும் பெறும் சக்தியும் என் மன அமைதிக்கு இருக்கிற மன அமைதி இல்லாம நான் ஆயிரம் என்ன அலைகளால் வணக்கம் கூட சக்தியை இழந்து போகிறது மன அமைதி இல்லாமல் நான் தொழில்துறையில் கூட வேண்ட முடிவதில்லை வீட்டில் கூட ஆனந்தமாக வாழ முடிவதில்லை அழகான மனைவியும் அருமையான பிள்ளைகளும் சொகங்களும் சொகுசு பொருள்களும் வீட்டில் இருந்தும் நான் ஒரு பணமாக வாழ்கிறேன் அமைதி இழந்ததால் நிம்மதியை காணாக்கியதால் நிம்மதி உங்கள் சொத்து என்கிறார்கள் நாயகம் விலை மதிக்க முடியாத திருப்தி என்கிறார்கள் நிம்மதி எங்கே இழக்கிறோம் எதனால் சந்தோஷமும் நிம்மதியும் மிகப்பெரிய சொத்து நிம்மதி இருந்தால் சந்தோஷம் அதை தொடர்ந்து கிடைக்கும் எப்பவுமே சோகமாட்டே வாழ்வதா எப்பவுமே மன அழுத்தத்துடனே வாழ்வதா அதன் பாதிப்பு நோய்களை கூட உருவாக்கும் நிம்மதியாக வாழ்பவர்கள் நீண்ட ஆயில் வாழ்வதா ஒரு ஆய்வு சொல்கிறது நிம்மதி நீண்ட ஆழ்வு சந்தோஷம் அது நீண்ட ஆங்கிலே கொடுப்பது எப்போதுமே சோகமாக மன அழுத்தமாக வாழ்வது எவ்வளவோ உழைக்கிறேன் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் சொத்து காலடியில் ஆனால் மன அழுத்தத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை என்றால் எத்தனை நோய்களால் பிடிக்கப்படுகிறோம் யோசிக்க வேண்டாமா உழைப்பதை தாண்டி கடல் கடந்து நான் என் வாழ்வாதாரத்தை தேடுவதை தாண்டி என் நிம்மதியை தக்க வைப்பது என் மகிழ்ச்சியை தக்க வைப்பது என் பெரும் கவனம் இருக்க வேண்டும் வாழ்க்கை நிர்பந்தமாக பதிவு செய்யும் என் கவனம் எல்லாம் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் தேடுவதில் இருக்கிறது அதற்கு ஒருபடி ஒரு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தேடுவதிலும் வாழ்க்கை இருக்க வேண்டும் அது எனக்கும் இடத்தை மார்க்கம் சொல்லு குறிப்பா மூணு விஷயம் முதலில் எப்போதும் யோசிம்பான் நம்பிக்கை இழப்பு ஏற்பட வேண்டாம் நிராசையாகாதீர்கள் நிராசையானால் நிம்மை இழந்து விடும் கடையை துவக்கிறோம் வியாபாரம் கொஞ்ச நாளைக்கு சரியா இருக்காது நிராசை மட்டும் ஆகாதீர்கள் கல்வி பயணம் முன்பில் இருக்கும் நிராசையாகாதீர்கள் டாக்டருக்காக படிக்க போகிறோம் கொஞ்சம் எக்ஸாம் வரும்போது சூழ்நிலை ஏற்படு நிராசையாகாதீர்கள் நிராசையானவர்கள் அந்த வளர்ச்சியை அடையாமல் இடையில நின்று போயிட்டார் எவ்வளவு பேரு தொழிலை துவைக்கிட்டு இடையில இருக்கிறாங்க படிப்பை துவைக்கிட்டு அதை விட்டவங்க இருக்கிறாங்க வாழ்வாதாரத்தின் வழியை தேடி போய் இடையில ஓடி வந்தவங்க இருக்கிறாங்க காரணம் ஒரு பெரிய அறிவுலகம் போற்றுகிற மனிதர் இமாம் கசாய் கூஃபா பெருநகரத்தில் பிறந்தவர் இரண்டாம் நூற்றாண்டின் வெளிச்சம் இரண்டாம் நூற்றாண்டில் இஸ்லாமிய வரையாட்டில் இரண்டாம் நூற்றாண்டின் வெளிச்சம் இமாம் கசாய் அவருக்கு ரொம்ப ஆசை அரபு இலக்கணத்தை உலகத்திற்கே கொண்டு வரணும் அறவி இலக்கணத்தை உலகத்திற்கே கொண்டு வரணும் இலக்கணம் தெரிந்தால் திருக்குறானின் அறிவு ஞானத்தை அள்ளி சுமக்க முடியும் அன்னதாரின் ஆய்வுரைகளுக்குள்ளால் நான் முந்தி மூழ்கி வாழ்க்கையை கூட அழகாக்கலாம் உலகத்திற்கே கொண்டு சேர்க்கணும் அவர் எடுத்தார் முயன்றார் போனார் படித்தார் மகத்தானவர்களுக்கு முன்னால் மண்டி அவருக்கு அதுல ஏடுபடலை வெல்ல முடியும் வேற துறைக்கு போயிடுவோம் முடிவெடுக்கிறார் அன்னைக்கு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார் நல்ல ஞாபகம் வைக்கணும் ஒரு எறும்ப பார்க்கிறார் குடம்போட்டு எடுப்பதற்கு உயர்த்துவதற்கு தகுதி உடையவனாக மாற்றுவதற்கு அவ்வப்போது தன் அத்தாட்சிகளை காட்டிக்கொண்டே இருப்பார் அதை விட்டும் தட்டி விட்டு போகிறவர்கள் இன்னும் அவன் நெருக்கத்திற்கு வருத்தப்படுகிறான் அவ்வப்போது காப்பான அந்த எறும்பை காட்டினான் அவர் முன்னால் அது தனக்கான உணவை எடுத்துக்கொண்டு சுவற்றில் ஏறுகிறது கொஞ்ச தொலை ஏறி அந்த எறும்பு கீழே விழுகிறது மீண்டும் அந்த உணவை எடுத்துக்கொண்டு ஏறுகிறது இன்னும் கொஞ்சம் அவர் ரொம்ப உட்கார்ந்து இருக்கிறார் உலகத்தில் இன்றைக்கு திறந்து பார்த்தால் லட்சோபு லட்ச இதயத்தை மாற்றிய வரலாறு மீண்டும் அந்த எறும்பு அந்த உணவை எடுத்து ஏறும் சுழப்பினுடைய எல்லையை தொடர முடியவில்லை அந்த எறும்பு கீழே விழுந்தாலும் அந்த உணவு அப்பவும் அது விடுறது இல்லை சரி நம்ம ஏறுறோம் மேல உணவை தூக்கிட்டு போக முடியல உணவு கீழே போட்டுட்டு ஏறுவோம் அவர் இல்லை மீண்டும் உணவை எடுத்து ஏறியது ஒரு கட்டம் அது இலக்கை அடைந்தது இலக்கை அடைந்தது அதை பார்க்க செய்கிறான் படைத்தவன் இமாம் கஸாயியை பார்த்த கசாயி பாடம் படித்தால் முடிவெடுத்தால் நான் என் கல்வி பயணத்தை நிறுத்த நினைத்தது எத்தனை ஆபத்தானது இறைவன் எனக்கு அதை நிறுத்த வேண்டாம் என்று நம்பிக்கை ஊட்டி என் என்ப்பின் படைப்புகளில் இத்தனை சிறிய படைப்பான் அடைவதற்கு ஆயிரம் முறை முயற்சித்த

இமாமுல் இமாமுல் கசா இமாம் கசா இடத்திற்கு வருகிறார் நான் சொல்வேன் என் வாழ்க்கை நீங்கள் நிராசை மட்டுமாக கூட எடுத்த முயற்சியில சோதனை இல்லாமல் ஜெயிக்க முடியாது போராடாமல் எல்லாம் ஜெயிக்க முடியாது முயற்சிக்குள்ளே ஆயிரம் எதிர்நீச்சல் போடணும் அது எங்க இனி முடியுமா பத்து வருஷம் வியாபாரத்தை ஆரம்பிச்சோம் பல முறை தூத்து போயிட்டோம் கடனாளி ஆகிட்டோம் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாடுங்கள் படைத்தவன் கைவிடவே மாட்டான் போது மாட்டீர்கள் நம்பிக்கை இழப்பு வந்தால் நிம்மதியும் காணாகும் எதிர்காலமும் இனித்தான் இரண்டாவது அடிப்படை முதல்ல நிராசை கூட எடுத்து வைக்கும் எந்த பயணத்திலும் தொழில் சார்ந்து குடும்பம் சார்ந்து கல்வி சார்ந்து வாழ்வின் வளர்ச்சியை சார்ந்து நான் எடுக்கும் முயற்சிகளில் இறை நம்பிக்கை ஆழமாகவும் அழுத்தமாக வேண்டும் அதில் எனக்கு நிராசை வந்தால் என்னுடைய நிம்மதியும் சேர்ந்து பொய்கள் நிம்மதியை தக்க வைப்பதற்கு எதிர்காலத்தை பிரகாசமாக்குவதற்கு நம்பிக்கையில் தோல்வி காணக்கூடாது இரண்டாவது பயப்படக்கூடாது வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் பயப்படக்கூடாது எதை நினைச்சும் பயப்படக்கூடாது பயம் வந்தா நிம்மதி கொஞ்சம் பயம் வந்தா வீட்டுல கூட ராத்திரி ஏதாச்சும் நடந்துருமான்னு பயந்தோம்னா ராத்திரி கூட தூங்க மாட்டோம் ஃபேன் தலையில விழுந்துருமான்னு பயந்தா அந்த இடத்துல பழுத்தவும் மாட்டோம் பைக்ல போனா கீழே விழுந்துருவமான பைக்கை தூக்க மாட்டோம் பைபாஸ்ல போனா இடத்துல விழுமுனா பைபாஸ் பயணமே நிறுத்த மாடும்

என் நண்பன் ஹார்ட் அட்டாக்ல இதாகிட்டான் அதுல இருந்து எனக்கு பயமா இருக்குது நண்பனுக்கு வந்து அட்டாக்கு நமக்கு வரணுங்கிறது அவசியம் இல்லையே முடியாது முடியாது நிம்மதியாக இருக்க முடியாது ஏன் பயம் என்று கேட்கிறான் அருமையாயகம் சொல்லத்தாடி சன்னம் அல்லாஹும் என் பயத்துக்கு வந்து நிம்மதியை குடுறது பெருமானார் கேட்ட துவா அல்லாஹர்மா ஆன் என்ற ஆதி எனக்கு பயமே வரக்கூடாது எதற்கெல்லாம் பயப்படுவது நாட்டு சூழலை நினைத்து பயப்பட வேண்டுமா அவசியமே இல்லை என் பயம் படைத்தவன் ஆற்றல் மிக்கவன் சக்தி வாய்ந்தவன் ஆயிரம் ஆயிரம் காலம் நம் தலைமுறைகளை பாதுகாத்தவன் நம்மையும் பாதுகாப்பான் எதை நினைத்தும் பயப்படக்கூடாது வறுமையை நினைச்சு பயப்படுறது நோயை நினைச்சு பயப்படுறது பிரச்சனைகளை நினைத்து பயப்படுவது நிம்மதியை அளிக்கும் சந்தோஷத்தை வேற அப்ப நம்ம வாழ்கிற வாழ்க்கையினுடைய வாழ்க்கை வாழ்க்கைதான் இறைவனை நாம் விரும்பும் வாழ்க்கை இறைவன் நம்மை விரும்புற வாழ்க்கை இன்னைக்கு நம்ம நிறைய பேரு ஒரு திருப்தியா வாழல திருப்தியா வாழ்கிறதுக்கு காசு மட்டுமா காரணம் நினைக்கிறீங்க காசு இருக்கிற பல பேரும் திருப்தியா வாழல திருப்தியா வாழுங்கள் அதனால ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஜும்மா பேச்சு இங்கிருந்து லட்சோபு லட்ச இதயங்களில் நிம்மதியும் மிகப்பெரிய சந்தோஷமும் உருவாக வேண்டும் அதை இழந்திட கூட அண்ணாவின் மீது நிராசையானால் நிம்மதியும் சந்தோஷமும் இழக்கும் எதை பயந்தாலும் அந்த நிம்மதி போகிவிடும் எதையும் பயப்படாதீர்கள் இன்று இன்று வணங்கம் காலத்தில் நடந்த முயற்சி நம்மை சார்ந்தது அச்சம் நம்மை சார்ந்தது மூன்றாவது சொல்லி முடிப்பேன் கவலைப்படாதீர்கள் வாழ்க்கையில எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது கவல ஆபத்தானது ரசூல் நான் போகும் தொலங்க வேண்டும் என் இதையும் நிம்மதியில் கூட்டு குழுங்க வேண்டும் எனக்கு கவலையில் இருந்து பாதுகாப்பு வழங்குவாய் என் உள்ளத்தில் நிம்மதி புழுங்க வேண்டும் என்றால் போகும் பாதை எல்லாம் வெளிச்சம் பார்த்தப்பட வேண்டும் என்றால் கவலை என் கவலையில் இருந்து பாதுகாத்து வேண்டி உலகத்தில் அவங்க பெற்ற இடத்தை யாரும் பெற அவங்க நபி ஏத்துக்கிட்டாங்க மறுக்கும் கட்டளையும் மறுத்திடணும்னு சொல்ற யாரு அவங்க பொறுப்புல இருக்கிற அவங்க சிறிய தந்தை ஹக்கம் அபிவாஜன் அபி ஆஸ் ஹக்கம் அபி முகமது நபியின் நீங்க நம்ப கூடாது இஸ்லாத்தின் பக்கம் பாடுவோம் போகக்கூடாது என்ன

என் உசுமானை சொர்க்கத்தில் கண்டே என்றார் இஸ்லாமிய மூன்றாவது ஜனாதிபதியாக முகவரிப்படுத்தப்படுகிறார் அன்றைக்கு அவர் பயந்தால் அன்றைக்கு அவர் வடையினால் அவர் ஈமான நம்பிக்கை குறையாமல் எதிலும் நிராசையாக கூட அல்லாஹ் ஒரு நல்ல நிம்மதியை தருவான் திருக்குறான் சொல்லும் நிம்மதி வேணும்னா என்னுடைய தியானத்திலும் நினைவிலும் அடுங்கள் அல்லதீனோ தத்துமையில் எதுக்கு ரிலோ விஸ்வாசிகள் என்று அல்லாஹ் பாராட்டி விட்டு அவங்க உள்ள எப்பவுமே நிம்மதி பெறுகிறான் ஈமான் கொண்டவர்களின் இரண்டாவது சொத்து உள்ளத்துல நிம்மதி இருக்கும் நிம்மதி இருக்கும் கன்ஃபார்ம் பண்றான் அதை நம்ம கூடாது நமக்கு ஒரு பாடத்தை சொன்னா நிம்மதி வேணுமா அல்லா எதுக்கும் இல்லாத தத்துவ நினைவுல வாழும் நிம்மதியை பெருக்கிறேன் அல்லாந்து சொன்னாலும் நிம்மதி கிடைக்கும் அல்லாண்டே சொல்லல அவ இருக்கிறான் நினைத்தாலும் நிம்மதி கிடைக்கும் வரலபிமா கசமல்லாக உள்ள எதை கொடுத்தாலும் பொருந்திக்கலாம் நீ தான் உலக பணக்காரன் என்றார் மக்களில் எல்லாம் தேவையற்ற அல்லாசனை சொல்லாது எப்படி இருக்கணும்னு கேளு அவன் கொடுத்த முடிவை பொருந்தி கொள்ளுங்கள் அவன் முடிவை பொருந்துவதாலும் நிம்மதியை பாதுகாக்க முடியும் என்று மக்கள் எழுதுவார்கள் எல்லாம் ஆகும் நேரத்துல சரியா முடிக்கிறது ஒரு பெரிய பொறுப்பு எனவே இங்கே சொன்ன செய்திகளை உள்வாங்கி இனி நாம் வாழ்கிற வாழ்க்கையில் நமது மனைவி நமது மக்கள் அத்தனை வீடுகளுக்கும் இன்முகத்தை காட்டுவதோடு நாம் நிம்மதி தழும்பி வாழ்ந்தால் மகிழ்ச்சி வீட்டுல வெளிப்படுமையானால் எல்லாம் இல்ல அதை அடுத்த தலைமுறைகளும் பெற்றுவாங்க தோகை செய்வான் தானாக நம்ம வீடு எப்போதும் கலகலப்பாக இருக்கும் அவன் நினைவில் ஆகியவை காணாமல் அவன் நினைவுதான் என் நிம்மதி என் மூலதனம் என்றான் அல்ல அவனை மறக்கிற போது நிம்மதி நிம்மதிக்கானாகிவிட்டோம் நான் எங்கிருந்தாலும் அவன் நினைவிலும் காண வேண்டும் அல்லா அருளாளி காணாள் நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிலைவோடு இன்பத்தோடு அல்லாகுவை நின்று வணங்கி வழிபட்டு வாடும் நசைவையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்ம ஈன்றெடுத்த தாய் பிறந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றலார் உறவினர் யாருக்கும் கொடுத்தால் முடிவானா ஹயாத்த கொடுக்கிற வரையிலும் அல்லா படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பாங்க யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பான் நம்மையும் நமது மனைவி மக்கள் பேரன் பேத்திகளையும் அடுத்த தலைமுறைகளையும் பெற்றோர்களையும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து இருந்து அதன் செலவு சிரமங்கள் இருந்து நமது உயிரினும் மேலான கண்மணி காட்டமும் நெவியல் சந்திரதா தொலைவு சங்கத்தின் நினைவில் வாழச் செய்வானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்முட்சி ஆக்கி வைப்பாராம் நம்முடைய பிள்ளைகளின் கல்வி ஈமான் அமல் வழக்க செய்வானாக நமது பிள்ளைகள் தொடர்ந்து விடாமல் சருகி விடாமல் பெற்றோர்களின் வருத்தங்களை சம்பாதித்து விடாமல் வாழச் செய்வானா நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களையும் சிம்பாடுவானாக திருமண வாழ்க்கையில் நமது பிள்ளைகள் கழுகோட்சியாக வாழ செய்வான மனைவிக்கு பத்தியில சலசலப்பு இல்லாமல் சந்தோஷங்களை பார்ப்பானாக சொர்க்கத்திலும் தொடர செய்வானாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவானார் நமது உயிரினும் மேலான கண்பது ஹாக்கம் உண்டபியன் மஹமத் ரசோல் வாய் செல்வாய் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளில் பெறும் பாக்கியத்தை அல்லாஹம் யாருக்கும் தரவு என நல்லது வாக்களோடு உங்கள் எல்லோருடைய அவை வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் நான் இழந்து உறப்பில் ஆனவியன் அசலாம் வலைமத்துள்ள